தேன் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து அது கஷ்டப்பட்டு அந்த தேனை எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்க்குதில்ல. நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் மனசாட்சியோடு யோசிச்சு பாருங்கள். ஒரு தேனி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சேர்க்குது. எதுக்காக? நமக்காகவா சேர்க்குது? அதுக்காக சேர்க்குது. தேனீக்களுக்காக தான் அது சேர்க்குது. உங்களால் ஒரு பூவிலேருந்து தேனை சேகரிக்க முடியுமா? தேன் கூடு கட்ட முடியுமா? தேன் மாதிரி சேகரித்து அவ்வளோ தேனை சேகரிக்க முடியுமா? எவ்வளோ தேனை வந்து ஒரு தேன் கூட்டில் வந்து அந்த தேனீக்கள் எல்லாம் சின்ன சின்ன அந்த தேனீக்கள் வந்து எவ்வளோ பூக்கள்கிட்ட போய் கடுமையாக உழைச்சாதான் அவங்க வந்து அந்த தேனியை வந்து அதால் சேகரிக்க முடியும். அப்படிப்பட்ட தேனி, அப்படி கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த தேனியை ஒரு நிமிஷத்தில் போயிட்டு அதை போயிட்டு கலைச்சி விட்டு தீயை வச்சு எரித்து அந்த ஈக்களெல்லாம் கொன்று அந்த தேனை சாப்பிட்டா உங்கள் உடம்பு நல்லாவா இருக்கும்? கொஞ்சம் எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்கள். எதுக்காக அந்த தேனீக்களுக்கு அந்த கொட்டுற திறன் கொடுத்துருக்கு தெரியுமா இயற்கை? அது தேனீக்களோட கோபம். இந்த மாதிரி நம்ம உழைப்பை யாராவது திருடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தேனீக்களுக்கு அந்த கொட்டுகிற திறன் கொடுத்துருக்கு. இயற்கை என்ன சொல்லியிருக்குன்னா, நீ கஷ்டப்பட்டு நீ தேனை சேகரிக்கிற, ஆனால் இங்கே உள்ள உயிரினங்கள் என்ன பண்ணுவாங்க, மனுஷங்களை போல் இருக்கிற உயிரினங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு வச்சிருக்கிற தேனை வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் நீ என்ன பண்ணு, உனக்கு கொட்டுகிற திறனை தரேன். யாராவது உன் தேன்கூடில் கையை வச்சாங்கன்னா நீ கொட்டி விட்டுரு. அப்போ சின்ன தேனீக்களுக்கு கொஞ்சம் குறைவான ஆற்றல். சின்ன தேனீக்கள், நாட்டு வகை தேனீக்கள்லாம் கொட்டுச்சுன்னா நம்ம சாக மாட்டோம். அதுவே பெரிய தேனீக்கள் இருக்குது, காட்டு தேனீக்கள் ரொம்ப பெருசாகவே இருக்கும். அது 3 நாள் கொட்டிச்சுன்னா அவ்வளோதான், செத்தே போயிடுவாங்க. அப்போ அது அவைகளுக்கு இன்னும் கடுமையான கோபம் இருக்கும். கடுமையான கோபத்தை இயற்கை கொடுத்துருக்கு. உன்னுடைய தேன் கூட, உன்னுடைய தேன் வந்து யாராவது எடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள கொட்டி விட்டுரு, அவங்க செத்தே போயிடுவாங்க. உன்னுடைய கோபத்தை நீ காமி, நீ கஷ்டப்பட்டு சேர்க்குற இயற்கையே அந்த திறனை அந்த தேனீக்களுக்கு கொடுக்குது. நீ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பூவாக போய் தேடி தேடி அலைஞ்சு திரிஞ்சு நாள் முழுதும் அலைஞ்சு திரிஞ்சு கடினமாக உழைத்து ஒரு ஒற்றுமையோடு உழைத்து நீ தேனை சேகரித்து வைக்கிற. நீ வந்து ஒரு சாதுவாக இருந்த அப்படின்னா மனுஷங்களில் வேறு எந்த ஒரு உயிரினமே வந்து உன் தேனை வந்து நக்கிட்டு போயிடுவாங்க, எடுத்து எல்லாம் வலிச்சு நக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நீ விடாத, அது ஒரு உனக்கு ஏற்பட்ட ஒரு அநியாயமாக தான் அது இருக்கும். அதனால் உனக்கு ஒரு பாதுகாப்பாக நான் தரேன், கொட்டி விட்டுரு. யாராவது வந்தால் கொட்டி விட்டுரு, ஓடி உன்னை பார்த்தாலே பயப்படணும், உன்னுடைய உழைப்பை திருடணும்னு யாருக்குமே நினப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேனீக்களுக்கு நல்லா கொட்டுகிற திறனை வந்து கொட்டி விடுற திறனை வந்து கொடுத்துருது இயற்கை வந்து கொடுத்துருக்கு. அது ஒரு தேனீக்களோட கோபம். தேனீக்களின் உழைப்பை திருடி விடக்கூடாது என்பதற்காக தேனீக்களுக்கு கொட்டுகிற திறனை இயற்கை கொடுத்துருக்கு.
அப்போ அவை கஷ்டப்பட்டு அப்போ தேனீக்கள் நமக்கு நல்லது தான் செய்யுது. எப்படின்னா மகரந்த சேர்க்கை. இன்றைக்கி காய்கறிகளை சாப்பிட்றோம், கீரைகளை சாப்பிட்றோம், கிழங்குகளை சாப்பிட்றோம், எந்த உணவை சாப்பிட்டாலும் அதுக்கு காரணம் இந்த தேனீக்களாகத்தான் இருக்கிறது. அவைகள் வந்து பூக்களில் போய் தேன் எடுக்கிறதுனால தான் மகரந்த சேர்க்கை. இங்கே இருக்கிற மகரந்தம் அங்கே போய் சேருது, அங்கே இருக்கிற மகரந்தம் அந்த பூவுக்கு போகுது, இந்த பூவில் உள்ள இருக்கிற மகரந்தம் இன்னொரு பூவுக்கு போகுது. இதனால் அங்கே கலப்பு ஏற்பட்டு புதிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள் எல்லா உணவும் நமக்கு கிடைக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? அந்த தேனீக்கள் தான். அப்போ அந்த தேனீக்களுக்கு நாம் எவ்வளோ உதவியாக இருக்கணும், எவ்வளோ விசுவாசமாக இருக்கணும். அப்போ நாம் காட்டுற விசுவாசங்கிறது அதுதானா? எது? அந்த தேனீக்களை வந்து தீயை வச்சு கொன்று அதில் உள்ள தேனை எடுத்து பாட்டிலில் எடுத்து அடைச்சி விற்கிறது, இது அதில் சாப்பிட்றது, இதுதான் நம்முடைய ஒரு விசுவாசமாக என்ன? இப்படி தான் அறிவுபூர்வமாக வாழணும் அப்படிங்கிறது. நியாயமான கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லு. பிற உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. பிற உயிரினங்கள் தானே, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம பிற உயிரினங்களிடத்துலையும் ஒரு நியாயத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒரு நியாயமாக நம்ம நடந்துக்கணும், ஒரு மனசாட்சியோடு நடந்துக்கணும். ஒரு மனித மாட்டை எதுக்கு நீ தெய்வமாக கும்பிட்ற? மாடு அப்படின்னா அதை எதுக்கு தெய்வமாக கும்பிட்டுட்ருக்குற? அது பால் தருது, தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாத்தையும் தருது. அப்புறம் சாணம் எரிய சாணம்லாம் போடுது, உரம் போடுது. அதனால நிலத்துக்கு, அதனால தானே நீ அந்த மாடை வந்து தெய்வமாக வணங்குற, வணங்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கிற. அப்படி இருக்கும்போது அப்போ நீ இந்த தேனீக்கள் மட்டும் தெய்வங்கள் கிடையாதா? மாடுகளை விட அதிகமான பணியை செய்கிறது இந்த இயற்கையில். மாடுகளை விட பன்மடங்கு ஒரு பணியை, சேவையை இந்த தேனீக்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து தேனீக்களுக்கு நாம் எப்படி நன்றி உணர்ச்சியை காட்டுறது? நீ ஒன்றுமே பண்ணாத. ஆனால் உன்னுடைய இருப்பிடத்தில் வந்து தேனீக்கள் வந்து தேன் கூடு கட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். உன்னுடைய இருப்பிடத்தில் நீ கெட்டுது, உனக்கு ஆபத்தாக அது இருக்குன்னா அதை நீ வந்து அகற்றலாம். அதை வந்து தீயை வச்சு எரித்து அந்த இடம் அதுலேருந்து நீ அகற்றி விடலாம். அதுக்காக உன் வீட்டுக்குள்ளே வந்து அந்த தேன் கூடை கட்டிச்சுன்னா, உனக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி அந்த தேன் கூடு கட்டிச்சுன்னா அந்த தேன் கூடை நீ அப்புறப்படுத்தலாம். உனக்கு இடையூறாக இருந்தால் நீ அதுக்கு அதை வந்து இடையூறு செய்யலாம், அதை வந்து அகற்றிடலாம். அப்போ கூட நீ தேனை எடுத்து சாப்பிடாத. உணவுக்காக நீ பிற தேனீக்களை கூட கொல்லக்கூடாது. உணவுக்காக கூட இந்த தேன் கூட நீ அகற்றக்கூடாது. உனக்கு இடையூறாக இருக்குது, உனக்கு கொட்டிடும்னு பயமாக இருக்குது அப்படின்னா அதை நீ அகற்று. மற்றபடி தேன் கூட எடுக்கிறது ஒரு விசுவாசமற்ற செயல். தேன் சாப்பிடுவது ஒரு விசுவாசமற்ற செயல். தேன் மூலமாக நீ மருந்து கூட சாப்பிடாத. தேனில் கலந்து சாப்பிடுன்னு சொல்லுவார். அப்போ நீ அந்த மருந்தை கூட சாப்பிடக்கூடாது.
அந்த அளவுக்கு வந்து, அதாவது மருந்துக்காக கூட நீ மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, மருந்துக்காக கூட நீ பாலை சாப்பிடக்கூடாது, மருந்துக்காக கூட நீ மீனை சாப்பிடாத, மருந்துக்காக கூட மீன் எண்ணெயை சாப்பிடாத, மீன் மாத்திரைகளை சாப்பிடாத, மருந்துக்காக கூட தேனை சாப்பிடாத, நெய்யை சாப்பிடாத, சாப்பிடக்கூடாது. அதை மருந்துன்னு சொல்லிட்டு தான் இது ஒரு காரணம்னு சொல்லிட்டு நீ அதை சாப்பிட்டுட்டு இருப்ப. அதுக்காக தான் மருந்துக்காக கூட நீ தேனை சாப்பிடக்கூடாது. தேன் என்பது மனித உணவு கிடையாது. தேனை சாப்பிடுவது ஒரு விசுவாசமற்ற செயல், ஒரு நன்றி உணர்ச்சியற்ற செயல். நாம் காய்கறிகளை சாப்பிட்றோம், கிழங்குகள், கீரைகள், பழங்கள்லாம் சாப்பிட்றோம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த தேனீக்கள் தான். அவைகள் வந்து கஷ்டப்பட்டு தேனை சேகரித்து வைக்கிது. அதை போய் அதோட உழைப்பை போய் நம்ம திருடக்கூடாது. தேனை எடுக்க நீ திருடர்களா, தேன் சாப்பிட்றியா, அப்போ நீ திருடர் தான். நீ திருட்டு செயலில் ஈடுபடுகிறாய். தேன் சாப்பிட்டா நீ திருடர் தான். கடையில் தானே நான் வாங்கி சாப்பிட்டேன். கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் எங்கே வாங்கி சாப்பிட்டாலும் யாரோ திருடி கொண்டு தேனீக்களிடமிருந்து தேனை திருடி கொண்டு கடைகள் பாட்டிலில் அடைச்சி கடைகளில் விற்கிறாங்க. அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் திருடர்கள் தான். நான் சாப்பிட்டா நானும் திருடர் தான். அதனால் வந்து தேன் சாப்பிடக்கூடாது. தேன் என்பது மனித உணவு கிடையாது. அப்புறம் வந்து உயிரை பணயமாக வச்சு நீ ஒரு உணவை தேடாத. நீ தேனீக்களை எடுக்கிறன்னா உன் உயிரை பணயமாக வைக்கணும். நீ வந்து திருநெல்வேலியில் எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு வகை தேனீகள் இருக்கும். அது சின்னதாக இருக்கும். அது 10 தடவை கொட்டினாலும் வலிக்கும், ஆனால் வந்து சாக மாட்டாங்க. அதுவே இந்த மாதிரி விழுப்புரம் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தேனீக்களாக இருக்கும், காட்டு தேனீக்கள். அதெல்லாம் 4-5 கொட்டு கொட்டுச்சுன்னா செத்தே போயிடுவாங்க. ஆஸ்பத்திரி கொண்டு போய் காப்பாற்றுறது கஷ்டம். அப்போ நீ உயிரை பணயமாக வச்சு ஒரு உணவை நீ ஏன் தேடுற? உன் உயிரை விட அந்த உணவு மேலானதா? அப்போ அதுவும் தப்பு தானே. அதனால் உயிரை பணயமாக வச்சு நீ உணவை தேடினா அதுவும் முட்டாள்தனம் தான், மூட நம்பிக்கை தான். இப்போ கடலில் போய் கடலை இப்போ நினச்சாலே பயமாக இருக்கும், அப்படி தானே? நடுக்கடல்லலாம் போய் போட்டில் போயிட்டு அவங்க மீனை பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உயிரை பணயமாக வச்சு நீ ஏன் வந்து மீனை பிடிக்கிற? அந்த மாதிரியான உணவுகள் நோயைத்தான் தரும் உடம்புக்கு. நீ ஏன்னா நீ அதை பயந்துக்கிட்டே பண்ணுற, அது மரண பயத்தோடு நீ அந்த வேலையை செய்கிற பற்றியா, அது உனக்கு மரண பயத்தோடு நீ ஒரு வேலை செஞ்சால் அது உனக்கு மரணத்தை தான் தரும், அழிவை தான் தரும். தைரியமாக ஒரு வேலையை செய்யணும். நீ மரண பயத்தோடு நீ என்ன செஞ்சாலும் சரி, அதை செய்யும்போது நீ பயந்து பயந்து சரி. அப்போ திருட போகிற அப்படின்னா உனக்கு ஒரு மரண பயம் இருக்கும். யாராவது பிடிச்சிருவாங்களோ, அடிப்பாங்க, போலீஸில் பிடிச்சி கொடுப்பாங்க. அப்போ உனக்கு மரண பயம் இருக்கா? அப்படி திருடி நீ வந்து அந்த பணத்தில் என்ன தான் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டாலும் உனக்கு வந்து அது நோயை தான் தரும், அழிவை தான் தரும். அது மாதிரி நீ உனக்கு மட்டும் கிடையாது, பிறருக்கு நீ மரண பயத்தை ஏற்படுத்தி நீ சாப்பிட்ற பற்றியா அந்த உணவு உனக்கு நோயை தான் தரும். இப்போ ஒரு ஆட்டை அறுக்கிற, ஆட்டை கழுத்து அறுத்து சாப்பிட்ற, ஒரு மாட்டை கழுத்து அறுத்து சாப்பிட்ற, மனசாட்சி இல்லாமல். ஒரு ஆடு மாடுங்கிறது அந்த உடல் பாருங்கள், எவ்வளோ அற்புதமான செயல்பாடு நிரம்பியது. ஒரு மாட்டு உடலோ ஆட்டு உடலோ அற்புதமான செயல்பாடு நிரம்பியது. அங்கே மூளை இருக்குது, சிறுநீரகம், கல்லீரல், அங்கே அது 1008 வேலைகள், அங்கே கோடிக்கணக்கான பணிகள் நடக்கிற ஒரு உடம்பு அது. அதை நீ வந்து அறுத்து சாப்பிட்ற. அப்போ அந்த மாடுக்கு மரண பயம் ஏற்படுகிறது. அப்போ உனக்கு இல்லை, அதை உனக்கு அதை நீ கட்டி போட்டுடுற. கட்டி போட்டு பாதுகாப்பாக நீ சேஃபாக இருந்துக்கிட்டு உனக்கும் ஒரு பயம் இருக்குது, மரண பயம். மனசாட்சியை கொன்று தான் நீ அதை சாப்பிட்ற, அதுக்கும் ஒரு மரண பயம். அப்போ அதுக்கு எவ்வளோ மரண பயம் இருந்திருக்குன்னு நினச்சி பாரு அந்த கழுத்தாக இருக்கும்போது. அப்போ எந்த அளவுக்கு உச்சக்கட்டம். அப்போ பிற அதை கூட உணராமல் நீ சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு நோயே தான் வரும். உனக்கு மரண பயம் ஏற்பட்டாலும், உன்னால் பிறருக்கு, பிற உயிரினங்களுக்கு மரண பயம் ஏற்பட்டாலும் உனக்கு நோயை வந்து சேரும். அதனால் பிறருக்கு இடையூறு இல்லாமல், பிற உயிரினங்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒரு உணவை சாப்பிடு, அதுதான் உனக்கு ஆரோக்கியத்தை தரும். அது மாதிரி தேனீக்களை எடுக்கும்போது உனக்கு மரண பயம் இருக்கும். பெரிய வகை தேனீக்கள்லாம் சிலர்லாம் கிட்டே நெருங்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்கள், பயிற்சி பெற்றவர்கள் அந்த பெரிய வகை தேன்கூடுகளை எடுத்து அதில் போய் தேன் எடுப்பாங்க. அதற்கான பயிற்சி பெற்றவர்கள் அவங்களுக்கும் மரண பயம் இருக்கும். பாதுகாப்பு கவசங்கள் நிறைய பயிற்சி பெற்று பாதுகாப்பு கவசங்களை அணிந்து கொண்டு அந்த தேன் எடுப்பாங்க. அந்த தேன் தீயை வச்சு கூட கொளுத்தி எடுப்பாங்க. அப்போ அந்த தீக்களுக்கும் அந்த தேனீக்களுக்கும் நீ மரண பயத்தை ஏற்படுத்தி உனக்கும் மரண பயம் இருக்குது. மரண பயத்தோடு நீ எதை செஞ்சாலும் உனக்கு நோய் வரும். இதுதான் அடிப்படையான விளக்கம், ரொம்ப அற்புதமான விளக்கம். இவ்வளோ நாள் நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு பேச பேச தான் சில உண்மைகளே வருது. நீ மரண பயத்தோடு நீ வாழ்ந்தா, இப்போ சாலைகளில் நம்ம பயணிக்கிறோம், நமக்கு மரண பயம் வருதா இல்லையா? நம்ம பயமாக இருக்குது. ரோட்டில் போயிட்டு நம்ம வீடு வந்து சேர்றதுக்குள்ளே நமக்கு மரண பயம் ஏற்படுது. ஏதாவது வண்டி மோதிருமோ, ஒரு வாகனங்களில் நம்ம பயணிக்கிறோம், பத்திரமா வீடு போய் சேர்றதுக்குள்ளே நமக்கு பயமாக இருக்குது. அப்படின்னா மரண பயம் ஏற்படுது. அப்படின்னா உனக்கு நோய் வரும். அந்த மரண பயம் இருக்குது பாருங்கள், அந்த நேரத்தில் அந்த உணர்வு இருக்குது பாருங்கள், அந்த உணர்வு வந்து நரம்புகளுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பிற உயிரினங்களோட ஒப்பிடாதீங்க. பிற உயிரினங்கள் வந்து நல்ல அந்த நோய் எதிர்ப்பு திறன் அதிகமானவை. நாம் வந்து ரொம்ப பரிதாபத்திற்குரியவர்கள், பலவீனமானவர்கள். மனித உயிர்கள் என்பவர்கள் பலவீனமானவர்கள். மனமெனும் ஏற்கனவே மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. பிற ஒரு நாய் வந்து மார்கழி குளிரில் தெருவில் கூட படுத்துக்கும், ஆனால் நம்மளால் படுத்துக்க முடியாது. ஒரு நாள் அப்படி ஒரு மார்கழி குளிரில் நீங்கள் வெளியில் படுத்து கிடந்தீங்கன்னா மறுநாள் செத்தே போயிடுவீங்க. உடம்பு சரியில்லாமல் போய் செத்து போயிடுவீங்க, இல்லை அதே அன்னைக்கே செத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு தான் நம்முடைய எதிர்ப்பு திறன், நம்ம உடம்போட எதிர்ப்பு திறன் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதனால் பிற உயிரினங்களோட நம்மளை ஒப்பிட்டு விதண்டாவதம் பேசக்கூடாது. அதனால் நீங்கள் மரண பயத்தை ஏற்படுத்துகிற எந்த செயலை செஞ்சாலும் சரி உங்களுக்கு நோய் வருங்க. நீங்கள் ஒரு லஞ்சம் வாங்குறீங்க, அதுக்கு தான் நேர்மையாக இருக்கணுங்கிறது. ஏன்னா நேர்மையாக இருக்கும்போது மரண பயம் ஏற்படாது. இப்போ நேர்மையாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் நேர்மையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அநியாயம் செய்கிறவங்கள போய் தட்டி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு மரண பயம் ஏற்படுத்தா அது உங்களுக்கு நோயை தரும். அப்போ அதை யார் தான் தட்டி கேட்பா? அதுக்கு தான் போலீஸ் இருக்கிறாங்க, சட்டம் இருக்குது. அது அவங்களுடைய பணி. அந்த செயல் அவர்களுக்கும் அதுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. அவங்க ஒரு கூட்டாக ஒற்றுமையாக சேர்ந்து, நீங்கள் தனி ஒருவராக போய் ஒரு அநியாயத்தை எதிர்த்தீங்கன்னா உங்களுக்கு மரண பயம் ஏற்படும். அவங்க உங்களுக்கு எதிராக உங்களுக்கு மரண பயம் ஏற்படும். அப்போ உங்களுக்கு நோய் வரும். அப்போ அதுக்கு போலீஸ்னால் அவங்க ஒரு குரூப்பாக இருக்காங்க, பெரிய ஒற்றுமையாக இருக்காங்க. அவங்க பல பேர், அது சட்டம், அவங்களுக்கு சட்டம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதனால் அவங்க தைரியமாக செய்வாங்க. அதுக்கு அதே நேரத்தில் நம்ம போலீஸுங்கிறதுக்காகவும் கூட நீ வந்து அத்து மீறி அடித்து நொறுக்கி தப்பு செய்கிறவங்கள அடிக்கிறதோ, உனக்கு அந்த மாதிரி அதிகாரம் இல்லாத சூழ்நிலையில் அவங்க அப்போ உனக்கு மரண பயம் ஏற்படுதா, நீ போலீஸு தான், அதுக்காக வந்து குற்றவாளிங்கிற பேரில் அவங்கள ரொம்ப அடிச்சிங்கன்னா குற்றவாளிகளால் கூட உனக்கு மரண பயம் ஏற்படும். குற்றவாளிகள் உனக்கு பழி வாங்குவாங்க. உன்னையும் உனது குடும்ப உறவுகளையும் உனது குடும்ப நேச உறவுகளையும் அவங்க பழி வாங்குவாங்க. அப்போ அப்படிங்கிற ஒரு பயம் உனக்கு வந்துச்சுனாலே உனக்கு நோய் வரும். அப்படிங்கிற பயம் உன் குடும்பத்தாருக்கு வந்தால் கூட நம்ம வீட்டுக்காரர் இந்த மாதிரி போலீஸாக இருக்கார், நம்ம வீட்டில் உள்ள அம்மா வந்து போலீஸாக இருக்காங்க, அவங்க நிறைய பயங்கர ரவுடிகளெல்லாம் வேட்டையாடுறாங்க, அப்படி இருக்குமோ அவங்களால நமக்கு ஆபத்து ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் உனக்கு வந்துட்டாலே உனக்கு நோய் வந்துடும். அந்த மரண பயம் வரவே கூடாது. மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் நோய்களிலிருந்து விடுதலை பெற முடியும். இப்போ அற்புதமான ஒரு உண்மை கிடச்சி போச்சு பார்த்தீங்களா? தெளிவாக ஒரு விளக்கம், இப்போ தெளிவாக ஒரு விஷயத்தை புரிய வச்சாச்சு. மரண பயத்தை ஏற்படுத்துகிற எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் உனக்கு நோய் வரும். அந்த பயம்தான் உனக்கு நோயாக மாறுகிறது, மரணத்தை தருகிறது. மரண பயத்தோடு ஒரு வேலை செஞ்சால் அது மரணத்தை தான் தரும், அழிவை தான் தரும். அப்போ சாலைகளில் பயணிக்கிறோம், அப்போ மரண பயம் ஏற்படுது. அப்போ இந்த சாலைகளில் போனால் மரண பயம் தான் ஏற்படும். அப்படின்னா நம்ம ஒரு வேலையும் செய்ய முடியாது. இந்த காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறீங்க, ஒரு உயரமான அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறீங்க, அந்த ஒரு நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அந்த கட்டடம் இடிஞ்சு நீங்கள் செத்து போயிடுவீங்க. அப்போ மரண பயத்தோடு தானே அந்த வீட்டில் தூங்குறீங்க. எப்போ வேணாலும் நிலநடுக்கம் வரலாம், இன்றைக்கி வராது நாளைக்கு வராதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம அந்த கட்டடங்களில் படுத்து தூங்குகிறோம். அப்போ உலகத்தில் எங்கேயோ நிலநடுக்கம் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க நம்ம செய்தி. அப்போ அவங்களும் அப்படி தான் நம்பி, நம்மளை போல் நம்பி தான் அவங்களும் படுத்து தூங்குனாங்க. நிலநடுக்கெல்லாம் வராது, அது நம்ம இடத்துக்கு வராது அப்படின்னு நம்பி தான் அந்த கட்டடத்தில் தூங்குனாங்க. ஆனால் அங்கே வந்துட்டுது, அவங்க இறந்து போயிட்டாங்க. அது மாதிரி நாம் வசிக்கிறோம் காங்கிரீட் கட்டடத்தில், மரண பயத்தோடு தான் நாமளும் தூங்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நிறைய பேர் அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பயம் வந்துடும். யோசித்தாலும் சரி யோசிக்கலானாலும் சரி, ஆனால் உங்கள் மூளை இதெல்லாம் கவனிக்கும். உங்களுக்குள்ள மூளை இருக்குல்ல, அது உங்களுக்கு தெரிஞ்சு தான் அது எல்லா வேலையும் செய்யணும் அப்படிங்கிற ஒன்றும் அவசியம் கிடையாது. அது வந்து என்னென்ன வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ அது அந்த மூளை வந்து இதை பற்றியெல்லாம் யோசிக்கும். இந்த காங்கிரீட் கட்டடத்தை பற்றிலாம் யோசிக்கும். இது வந்து இடிஞ்சு விழுந்துனா என்ன ஆகும்? ஆனால் அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது. அது யோசிக்கிறது, அது எதை பற்றி யோசிக்கிறதுங்கிறத நீங்களும் யோசிக்கணும். அது எதை பற்றியெல்லாம் யோசிக்கும், எதை பற்றியெல்லாம் பயப்படும், அதோட பயத்தை பற்றி நீங்களும் யோசிக்கணும். அந்த மாதிரி மரண அப்போ உங்க இந்த காங்கிரீட் கட்டடத்தில் படுத்து தூங்குனா உங்களுக்கு நோய் வரும்.
நோய் வரும். ஏன்னா மரண பயத்தோடு தான் தூங்குறீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் மரண பயத்தோடு தான் தூங்குறீங்க. ஒரு நிலநடுக்கம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? வெட்ட வழிக்கு ஓடுறீங்களா இல்லையா? ஒரு நிலநடுக்கம் வருது, உடனே சமவெளியை நோக்கி ஓடுறீங்களா இல்லையா? அப்போ உங்களுக்குள்ள அந்த மரண பயம் இருக்கப்போ ஏன் உள்ளே இருக்க வேண்டியதுன்னு? ஏன் காங்கிரீட் கட்டடத்தில் இருக்க வேண்டியதுன்னு? ஒரு சின்னதாக நிலநடுக்கம் அசையுது அப்படின்னாலே திடுதுப்புன்னு அங்கே வெளியில் ஓடி வந்துடுறது, தெருவுக்கு வந்துடுவீங்க. ஏன் உள்ளே இருக்க வேண்டியதுதானே? அப்போ உங்களுக்குள்ளே ஒரு உள்ளுணர்வு இருக்குதுல்ல, நிலநடுக்கம் வந்ததுனாக்கா அது ஆபத்தானது அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வு உங்களுக்குள்ளே இருக்குது தானே. அந்த கட்டடம் என்பது ஆபத்தானதுங்க. அப்போ அந்த மரண பயத்தோடு தான் நீங்கள் தூங்குறீங்க. அப்போ அது உங்கள் நோய் ஏற்படுத்தும், உங்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தும். அதனால் தெளிவான விளக்கம், அற்புதமான விளக்கம். மரண பயத்தை ஏற்படுத்துகிற எந்த ஒரு, அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வாழ்ந்தாலே மரண பயத்தோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம் நாம் எல்லாருமே. அதனால தான் வீட்டுக்கு வீடு நோய்கள், நோய்கள்லேருந்து ஒருத்தர் தப்பவே முடியல யாராலுமே. ஏன்னா மரண பயத்தோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் மரண பயத்தை கொஞ்சம் குறைக்கலாம். புத்திசாலிகளாக இருக்கணும் அப்படின்னா மரண பயத்தை குறைக்கலாம். எப்படின்னா, வேகமாக வாகனங்கள் ஓட்டக்கூடாது, சாலைகளில் தேவையில்லாமல் பயணிக்கக்கூடாது, அல்லது பாதுகாப்பான சாலைகளை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணுன்னா பாதுகாப்பான வழிகளை தேர்ந்தெடுங்க. எப்போவுமே பிரதான சாலைகள் தான் பயணிக்க வேண்டும் என்று நினைக்காதீங்க. தெருச்சாலைகள்லாம் இருக்கும், அங்கே போக்குவரத்தில் வேகமாக வாகனங்கள் எதுவும் வராது. அங்கே மெதுவாக போய் நீங்கள் போக வேண்டிய இடத்த அடையணும். வெளியில் எப்போவுமே சுற்றக்கூடாது, வேகமாக வாகனங்களில் பயணிக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கணும். லஞ்சம் வாங்கக்கூடாது. லஞ்சம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மரண பயம் ஏற்படும். ஊழல் பண்ணிங்கன்னா மரண பயம் ஏற்படும். கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னா மரண பயம் ஏற்படும். மரண பயம் ஏற்பட்டால் உங்களுக்கு நோய் வரும். அதுதான் தண்டனை உங்களுக்கு. போ வாங்கிக்கோ. அதனால் வந்து தப்பு பண்ணுறவங்க தப்பிக்கவே முடியாது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம நோய்களை மரண பயத்தை தவிர்க்க முடியாது. ஆனால் குறைக்கலாம். குறைச்சா நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு குறையுது தெரிஞ்சுக்கணும்.